Morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் தான். 210லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃப்ராக் நைட்டி வித் பஃப் ஸ்லீவ் எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. பட்டன் நைட்டியில் கிட்டத்தட்ட 15 பீஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் இருந்ததுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காம தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸோட ரேட்டு 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான cotton, 300 GSM. Chest size 46 inches, height 56 inches. செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். போட செம்ம சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? நிறைய ஃப்ளீட்ஸ் இருக்கும். போட பயங்கர கம்ஃபர்டபுளாக இருக்கும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே டார்க் கலர்ஸ் தான். பேஸ்டல் ஷேட்ஸுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஷேடை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்கறது it's like a dark navy blue shade. Then வந்து maroon shade. It's like a bottle green colour. Okay, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆனியன் பிங்க்கு, லோட்டஸ் கலர் சொல்லுவோம் இல்லடா, தாமரைப்பூ கலர், அந்த மாதிரி ஒரு ஆனியன் பிங்க்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா it's like a black, metallic black. செம்ம சூப்பரான குவாலிட்டி. பட்டன் வந்து ஓப்பன் பட்டன் தான். உங்களுக்கு போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களாயா? பியூட்டிஃபுல்லான ஸ்டார் நெக்கோட கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். செம்ம சூப்பர் குவாலிட்டி. மிக்ஸ்டு கலர் தான் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? வித்தவுட் ஜிப்பில் மூவிங் பால் டிசைனோட வரக்கூடியது. செம்ம சூப்பரான குவாலிட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு 210 மட்டுமே. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா it's like a zip nighty collection. செம்ம சூப்பரான சாஃப்ட் காட்டன் ரஜ்வாடி மெட்டீரியல். சிங்கிள் பீஸோட ரேட்டு 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. 7 inches ஜிப்போட வரதுனால தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். It's like a peach colour, dark ஒரு எல்லோயிஷ் ப்ரௌன் கலர், ரெட்டு, நல்ல ஒரு பிளட் ரெட் கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பீக்கா கலர், அதாவது பீக்கா கலர் மீன்ஸ் மயில் கழுத்து கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா it's like a ash colour மாதிரி ஒரு ஷேட். டோட்டலி 5 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து ஃப்ராக் மாடல். ஓகேங்களா? ஃப்ராக் மாடலில் வித்தவுட் ஜிப்பில் சூப்பரான நார்மல் ஸ்லீவோடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அட்ஜஸ்டபிள் ரோப்பும் இருக்குது. தாராளமாக நீங்கள் கட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸோட ரேட்டு 230. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா violet with maroon, maroon with navy blue, navy blue with maroon, maroon with violet, black with purple. ஓகேங்களா? It's like a violet colour tone மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் இதில் உல்டா பீஸ். ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 230. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Frock model nighty without ஜிப்பில் சூப்பரான நார்மல் ஸ்லீவோடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸ்டார் நெக் பேட்டர்ன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது frock model with puff sleeve collection. Single பீஸோட ரேட் 230. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து பஃப் சூப்பராக ஸ்டிச் பண்ணியிருப்போம். அட்ஜஸ்டபிள் ரோப்போட வரக்கூடிய கலெக்ஷன். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா green with red, black with purple, blue with maroon, maroon with blue, Violet with black, red with green. டோட்டலாக 6 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொன்று பெரிய இம்பார்ட்டன்ட், இதோட ஃபுல் வியூ வேணும் அப்படின்னா தாராளமாக நம்மளோட வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். Thank you so much all.